ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Geography Srinivasan. Two thousand twenty four டிஎன்பிஎஸ்சியுடைய group four exam எழுதி முடிச்சுட்டு எல்லாருமே இப்போது அவங்களுக்கு பணி நியமன ஆணை வந்ததுனால எல்லாருமே வேலை கிடச்சிருக்கும், எல்லாம் போயிருப்பாங்க. துரதிருஷ்டவசமாக ஒரு சில பேருக்கு ஏதாவது ஒரு காரணத்தினால குரூப் ஃபோர் எக்ஸாமில் வேலை கிடைக்காம போயிருக்கும். ஏதாவது ஒரு காரணம் கண்டிப்பாக எல்லாருக்கும் உங்களில் ஒருத்தருக்கு இருக்கும் கண்டிப்பாக. ஒரு சில பேருக்கு ஐயோ ஒன்றரை மார்க்கில் போயிடுச்சு, ரெண்டரை மார்க்கில் போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ஐயோ தெரிஞ்ச கொஷினையே தெரிஞ்சே அட்டன் பண்ணி தவறு பண்ணிட்டேனே அப்படின்ற ஒரு காரணம். இன்னும் சில பேர் கடைசி டைமில் ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. இன்னும் சில பேருக்கு ஐயோ மேக்ஸ் சரியாக போடல. இன்னொரு சில பேருக்கு கடைசி டைமில் எல்லாம் குழம்பிடுச்சு. இன்னும் சில பேர் ஐயோ லாஸ்ட்டாக நல்லா தூங்கவே இல்லை. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஆனால் காரணம் சொல்லி நம்ம ஸ்கிப் பண்ணியிருப்போம். காரணம் சொல்ல இப்போ டைம் இல்லை. பட் இருந்தாலும் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது two thousand twenty five group four exam பொறுத்த வரைக்கும் ஒரு மூணாயிரம் ப்ளஸ் ஆஃப் வேகன்சி வந்திருக்கு. ஓகேங்களா, மூணாயிரம் ப்ளஸ் ஆஃப் வேகன்சி வந்திருக்கு. இதுலையாவது நமக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு இந்த டைமில் நல்லா குறி வச்சு காத்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சில பேருக்கு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அவங்க வேலை கிடைச்சிருக்கும். இப்போ அவங்க பணி நியமன ஆணையை வாங்கிட்டு ஏதாவது ஒரு குரூப் ஸ்டடிக்குள்ளே உள்ளே போய் இப்போ அவங்க ஜெயிச்சு உள்ளே வேலை வாங்கியிருப்பாங்க. பட் நம்ம பண்ணக்கூடிய சில ஸ்ட்ராட்டஜி ஃபெயில் ஆகும்போது நமக்கு வேலையே போயிடுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், திரும்ப உங்களுடைய கேங்கெல்லாம் ஒன்றா உட்கார வச்சு what next அப்படின்றத கண்டுபிடிங்க. இப்போது நீங்கள் ஃபெயில் ஆகிட்டோன்னு நினச்சி படிக்க வேணாம். நீங்கள் இப்போ ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்க, குரூப் ஃபோரில் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்க. குரூப் ஃபோரில் ப்ரிலிம்ஸா அப்படின்னு கேட்காதீங்க, ப்ரிலிம்ஸ் இல்லை. ஆனால் நீங்கள் உங்களுடைய அசம்ஷன் ப்ரிலிம்ஸை வந்து இப்போ பாஸ் பண்ணியிருக்கீங்க, அடுத்து மெயின்ஸுக்கு படிக்க போகிறீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் நல்லாயிருக்கும். ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படின்றது வேறு, கான்ஃபிடென்ட் லெவலுன்றது வேறு. இப்போ ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்க, அடுத்து மெயின்ஸுக்கு படிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே படிங்க. அடுத்து மெயின்ஸ் அப்படின்றது two thousand twenty five group four exam வருது இல்லையா, இதுதான் மெயின்ஸ்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் last two two thousand twenty ஃபோரில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்கன்னு நினைக்க வேணாம், மா மார்க் போயிடுச்சு வேலை கிடைக்கலன்னு நினைக்க வேணாம். ப்ரிலிம்ஸ் எழுதிட்டீங்க, அடுத்த வருஷம் அதாவது இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மெயின்ஸ் வருது, இதுக்காக நான் படிக்க போகிறேன்னு நினச்சிட்டு மறுபடியும் குரூப் ஸ்டடி பண்ணுங்கள். நீங்கள் படிக்க போகிறதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. தமிழுக்குன்னு நல்ல செலக்டிவான ஸ்டூடெண்ட்டாக உங்கள் குரூப்பில் ஒருத்தர் வச்சுக்கோங்க. நூற்றுக்கு தொண்ணூறு ப்ளஸ் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் எப்போவுமே உங்கள் கேங்கில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒருத்தர் பத்தலைன்னா இன்னொருத்தரும் சேர்த்துக்கோங்க. இன்னொருத்தரும் தமிழில் வந்து ஒரு நூற்றுக்கு ninety five plus of mark score பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்கணும். தமிழுக்கு மொத்தம் ரெண்டு பேர். மேக்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா போடக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸ் இருபத்தஞ்சுக்கு இருபத்தி மூணு ப்ளஸ் எடுக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை ஒரு ரெண்டு பேர் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சி உங்கள் கேங்கில் சேர்த்துக்கோங்க. உங்கள் கேங்கில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சந்தோஷம் தான். பாலிட்டி நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸில் ஒரு ரெண்டு மூணு பேர், ரெண்டு மூணு பேர் இருந்தால் பரவாயில்ல. ஓகேங்களா, மூணு பேர் இருந்தால் ரொம்ப பரவாயில்ல. அப்போ பாலிட்டிக்கு ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா ஒருத்தர் மூணு. ஓகேங்களா, ஒருத்தர் ஆர்டிக்கல் பற்றி எப்பவுமே டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் எல்லாத்துக்கூடிய. இன்னொருத்தங்க இந்த சரத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, சரத்து மாற்றங்கள் சட்ட திருத்தங்கள் Local government, central government, union government, government பற்றின கொஷின்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணணும். இன்னொருத்தங்க ப்ரீவியஸ் இயர் பிஒய்க்யூ இதை வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஆக மொத்தம் நமக்கு தேவை தமிழ், பாலிட்டி, மேக்ஸ். இந்த மூணு சப்ஜெக்ட்லேயும் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் குரூப்பில் இருந்தாங்க அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, குரூப் ஃபோரில் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்க, அடுத்து மெயின்ஸ் படிக்க போகிறீங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கண்டிப்பாக நீங்கள் எழுதி பாஸ் பண்ணி தான் ஆகணும்னு. இந்த மெயின்ஸ் சொல்லக்கூடிய இந்த கற்பனை விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. பாஸ் மட்டும் இல்லை, கட் ஆஃபை தாண்டிடுவீங்க. அவங்க கொடுக்குற கட் ஆஃபை விட நீங்கள் ஒன் பாயிண்ட் ஃபைவ் மார்க் அதிகமாக இருந்தீங்கன்னாவே போதும் நமக்கு. ஓகேங்களா? அதுக்கு மேலே நீங்கள் டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு எவ்வளோக்குள்ள எடுக்கிறீங்களோ அது உங்களுடைய சாமர்த்தியம். நமக்கு ஒரு கேரண்டியான ஒரு ஜாப். இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது தமிழ், பாலிட்டி, மேக்ஸுக்கு யார் நல்லா படிப்பாங்களோ அவங்களுக்கு கேதர் பண்ணுங்கள். ஆனால் இது மட்டும் பத்துமான்னு கேட்டிங்கன்னா பத்தாது. கரண்ட் அஃபேர்ஸுக்கு உடனடியாக சீக்கிரமாக என்னென்ன பண்ணுமோ எல்லாம் கேதர் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் எல்லாருமே உங்கள் கேங்கில் குரூப் ஃபோர் ஏதாவது ஒரு காரணத்தினால வேலை போயிடுச்சுன்னு உட்காந்துருக்கிறத விட, இப்போ மெயின்ஸுக்கு படிக்க போகிறோம், இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேதர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் இழந்த ஜாப்பை விட பெஸ்ட்டான போஸ்டிங்கை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வேலை வாங்கினவங்க இன்றைக்கி சந்தோஷமாக பேரண்ட்ஸோட ரொம்ப ஹாப்பியாக சம்பளம் வாங்கிட்டு இருப்பாங்க இல்லையா? அவங்களும் உங்களை மாதிரி தான் ட்ரை பண்ணியிருப்பாங்க. எடுத்த உடனே யாருக்குமே ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பெஸ்ட்டாக கிடைக்காது. அப்படி கிடைச்சதுன்னா மேபி அவங்களுடைய லக்குன்னு சொல்லலாம், இல்லை ஆயிரத்தில் ஒருத்தியம்மா, ஆயிரத்தில் ஒருத்தனம்மா, இந்த மாதிரி சொல்லலாம். பட் நம்ம ஆயிரத்தில் ஒருத்தராக இருக்கிறோமோ நூறாவதாக இருக்கிறோமோ அது முக்கியம் இல்லை. வேலை கிடைக்கிறதுல நம்ம ஒருத்தராக இருக்கணும். சரிங்களா? வேலை மூணாயிரம் ப்ளஸ் ஆஃப் போஸ்ட்டில் நமக்கு ஒரு வேலை கிடைக்காதா, அதில் ஒருத்தராக இருந்தால் போதும். ஓகேங்களா? நமக்கு ஏதாவது கேரண்டி, மினிமம் கேரண்டி கிடைச்சதுன்னா போதும். இவங்களும் ஒரு காலத்தில் group study, previous year question, discussion, test batch, free batch, demo class, book back question, box information, scientist name, maths discussion, mentorship, one to one session, doubt clarification, அப்புறம் team discussion, phone conversation, conference call, meeting, அது இது எல்லாமே போட்டு படித்து புழிஞ்சு மண்டை கசக்கி தான் இப்போ வேலை வாங்கியிருப்பாங்க. நம்ம பண்ணியிருப்போம். ஆனால் இது பத்தலை அப்படின்றப்போ இன்னும் பண்ணுவோமே, நமக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறதுக்கு ஏதாவது லிமிட் இருக்கான்னு, நம்ம என்ன லிமிட் எடிஷனா நம்மளுடைய முயற்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. பண்ணுங்கள், தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் பிளானை மாற்றி பாருங்கள், ஆனால் ஃபோக்கஸ் மாற்றாதீங்க. அந்த அதே ஃபோக்கஸ் நோக்கி பிளானை மட்டும் நிறைய ஆட் பண்ணிக்கிட்டே வாங்க. சரிங்களா? மல்டி ஆங்கிளில் யோசிக்கணும். ஒருத்தர் மாதிரி எல்லோரும் யோசிச்சிங்க அப்படின்னா உங்கள் திங்கிங் லெவல் கண்டிப்பாக உங்களுக்குள்ளே ஒரு பாண்டிங் வந்து ஏற்படுத்தும். அந்த பாண்டிங் தான் உங்களுக்குள்ளே எல்லாத்தையுமே ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நல்லா க்ரியேட் பண்ணும். ஓகேங்களா? தென் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெய்லி நீங்கள் ஹிந்து பேப்பர், அப்புறம் தினமணி பேப்பர் நல்லா கலெக்ட் பண்ணி படிங்க. டெலகிராமில் நிறைய ஃப்ரீ பிடிஎஃப் சேனல்ஸ்லாம் நிறைய வருது. அன்னன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் உங்களுக்கு ஒரிஜினல் பிடிஎஃபாகவே போட்டுறாங்க.
படிக்கிறதுக்கு மெட்டீரியல்ஸ் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட வேணாம். டிஎன்பிஎஸ்சியுடைய அஃபிஷியல் வெப்சைட்லேயே உங்களுக்கு இலவசமாக எல்லா ஸ்டடி மெட்டீரியல்ஸும் சப்ஜெக்ட் வைஸ் அண்ட் சிலபஸ் வைஸாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவங்களே பிடிஎஃபாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது எல்லாருமே பிடிஎஃபாக பிரிண்ட் அவுட் போட்டு ஆளுக்கு பாதி ஷேர் பண்ணி படிங்க. இன்னொரு விஷயம், பிடிஎஃப் ஏதாவது பிரிண்ட் அவுட் போடுறீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி பிரிண்ட் அவுட் போடாதீங்க. ஒருத்தர் பாலிட்டி பிரிண்ட் அவுட் போட்டுக்கோங்க, சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் பாலிட்டி போட்டுக்கோங்க. இன்னொருத்தர் சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் தமிழ் வந்து பிரிண்ட்டு போட்டுக்கோங்க. இன்னொருத்தங்க டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு இல்லையா, அதை ஒருத்தர் பிரிண்ட் அவுட் போட்டுக்கிட்டு இல்லை நியூஸ் வந்து கேதர் பண்ணிகிட்டே வாங்க. இன்னொருத்தங்க மேக்ஸா எதுன்னு இது சொல்லாமல் இருக்குது, மேக்ஸா மேக்ஸுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸு இல்லை ஏதாவது புக்ஸ் ஏதாவது சம்திங் அதை கேதர் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி இப்போ தமிழ் படிக்கிறீங்களா இவர்கிட்ட கொடுங்க, நீ உங்களுக்கு மேக்ஸ் வேணுமா இவர்கிட்ட வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பாலிட்டி வே படித்து முடிச்சிட்டிங்களா இவங்ககிட்ட கொடுங்க, இல்லை நீங்கள் உங்களுக்கு பாலிட்டி வேணுமா இவங்ககிட்ட வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி குறைஞ்ச செலவுலேயும் படிக்கலாம், சரிங்களா? இதுதான் எல்லாருமே ஒரே மாதிரி பத்து பத்து புக்காக பத்து பத்து புக்காக வாங்கினீங்கன்னா வாங்கி வச்சு வீட்டில் தூங்கிட்டு தான் இருக்க போகுது. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, ஸ்மார்ட் ஒர்க்காக பண்ணுங்கள். கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நிறைய அஃபிஷியல் வெப்சைட்டு அப்புறம் ப்ரைவேட் வெப்சைட்டில் நிறைய இருக்குது, கேதர் பண்ணி படிக்கலாம். தென் இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்தியாவுக்கு நடுவில் நடந்த போர்கள் பற்றி நிறைய கொஷின்ஸ் கேட்கலாம். சுனிதா வில்லியம்ஸ் பற்றின கொஷின்ஸ் கேட்கலாம். தென் டோல் ஃப்ரீ நம்பர் விஷயம் நிறைய கேட்கலாம். டோல் ஃப்ரீ நம்பர், இலவச தேசிய இலவச எண்கள், தென் தமிழ்நாடு இலவச தொலைபேசி எண்கள்லாம் நிறைய கேதர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஸ்கீம் திட்டங்கள்லாம் ரெடி நிறைய ரெடி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மெயின்ஸுக்கு தான் நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு நினச்சிட்டு படிங்க. நீங்கள் தயவு செஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாமில் மெயின்ஸ் கிடையாதுன்னு நான் நினைக்க வேண்டாம். மெயின்ஸ் இருக்குது, இப்போ அதுக்கு நான் படிக்கிறேன்ற மாதிரி நினச்சிக்கோங்க, ஓகேங்களா? நான் ஏன் அதை சொல்கிறேன், நிறைய பேர் குரூப் ஒன் படிக்கிறவங்களாம் எடுத்தோடனே ஒரே அட்டம்ப்டில் பாஸ் பண்ணிடுவாங்களா, அவங்களும் ப்ரிலிம்ஸ் எழுதுவாங்க, மெயின்ஸ் எழுதுவாங்க, இன்டர்வியூ போவாங்க, வெயிட் பண்ணுவாங்க. அதுக்கே ரெண்டு மூணு வருஷம் ஆகிடும். அப்போது உங்களுக்கும் அதே மாதிரி நினச்சிக்கோங்களேன், ஓகேங்களா? What ever it is, போன வருஷம் குரூப் ஃபோரில் நூறு இரநூறுக்கு நூறு மார்க் வாங்கியிருக்கலாம், நூற்றி பத்து வாங்கியிருக்கலாம், இரநூறுக்கு நூற்றி ஐம்பது கூட வாங்கியிருக்கலாம், நூற்றம்பத்தஞ்சு வந்திருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால வேலை இல்லாமல் கூட போயிருக்கலாம், சரிங்களா? எனிவே நீங்கள் இப்போ ப்ரிலிம்ஸ் எழுதிட்டீங்க, இப்போ மெயின்ஸுக்கு தான் படிக்கிறீங்கன்றதை மறந்துட வேண்டாம். யார் கேட்டாலும் இன்னும் ஒரு அட்டம்ப்ட் தான் இருக்குன்ற மாதிரி காமிச்சிக்கோங்க, ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வருஷம் போன வருஷம் விட்டதை விட இந்த வருஷம் உங்களுக்கு பெஸ்ட்டாக, அதை விட பெஸ்ட்டாக தான் கிடைக்கும் நான் நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, நான் நம்புகிறேன். கண்டிப்பாக புக்ஸை நல்லா படிங்க. படித்து படித்து புக்ஸு தேஞ்சு துணியாக மாறணும், சரிங்களா? கந்தெல்லாம் மாறணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி புக்கு பேப்பர் வந்து சத்தமே வரக்கூடாது. புது புக் எப்பயுமே ஒரு மாதிரி சத்தம் போடணும் திருப்பும்போது. பழைய புக்கு திருப்பும்போது மட்டி குவாலிட்டியாக மாறிடும். படித்து படித்து தேஞ்சு போய் உங்கள் மண்டையெல்லாம் ஃபுல்லாக புக்காக ஓடிட்டுருக்கணும். அந்த மாதிரி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோரில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஜாப், விஏஓ, பில் கலெக்டர், சர்வேயர், டைப்பிஸ்ட், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜாப் கிடைக்கும். ஓகேங்களா? Then forest officer, forest means ஃபாரஸ்ட்டில் ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? தென் ஏதாவது அசிஸ்டன்ட் லெவல் போஸ்ட், அசிஸ்டன்ட்லேயே கிரேட் ஒன், கிரேட் டூ, இந்த மாதிரி நிறைய கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே ஓகே இது வரைக்கும் பார்த்தது போதும். அடுத்த கட்டமாக நீங்கள் படிக்க வேண்டியது புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கேங் எல்லாம் ஒன்று சேர்த்துங்க. ஒன்று சேர்த்துட்டு what next அப்படின்றதுல கவனமாக இருங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு ஜாப் கன்ஃபர்மேஷன் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோ சேனலில் ஒரு கமெண்ட் போட்டு விட்ருங்க. Okay, thank you so much.